பச்சை பட்டாணி போட்டு தக்காளி சாதம் சுவையாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பச்சை பட்டாணி சீசன் ஆரம்பிச்சாச்சு, அப்போ உடனே செஞ்சு பார்த்துருங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி 250 கிராமுக்கு எடுத்திருக்கேன். இதில் இருக்கிற தோலை எடுத்துட்டு உள்ளே இருக்கிற அந்த பச்சை பட்டாணியை தனியாக எடுத்துக்கலாம். சீசனில் தான் இந்த பச்சை பட்டாணி கிடைக்கும். இதில் தக்காளி சாதம் செஞ்சோன்னா ரொம்ப சுவையாக இருக்கும், ட்ரை பச்சை பட்டாணியில் செய்கிறத விட. இப்போ இந்த பட்டாணியை இந்த மாதிரி தனியாக எடுத்துகிட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு அரிசி ஊற வச்சிடலாம். இன்றைக்கி தக்காளி சாதம் பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம நார்மலாக சாதம் வடிப்போம் இல்லையா, அந்த அரிசியில் தான் செய்ய போகிறேன். புழுங்கல் அரிசி 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரிசியை ஒரு 2-3 தண்ணி சேர்த்து நல்லா களைஞ்சி எடுத்து வந்துடுறேன். இப்போ அரிசியை நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இதில் நல்ல தண்ணி சேர்த்து ஒரு 1/4 மணி நேரம் ஊற விட்டுக்கோங்க. இதை ஊறட்டும், அதுக்குள்ளே நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு குக்கர் ஒன்று ஹீட் பண்ணியிருக்கேன். 25 மில்லி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு இது கூட சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் 150 கிராம் அளவுக்கு வெங்காயம் நீட்டு வாக்கில் வெட்டினதும் ஒரு 2 பச்சை மிளகாயை சேர்த்துக்கிறேன். நம்ம 2 டம்ளர் அரிசி எடுத்தோம் அப்படின்னா 150 கிராம் வெங்காயமும் 400 கிராம் தக்காளியை சேர்த்துக்கணும். இப்போ வெங்காயத்தை லேசாக வதக்கிட்டு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை இல்லாமல் ஒரு குறைவான தீயில வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப ப்ரௌனிஷாக வதக்கி எடுக்க வேண்டாம், பச்சை வாடை போனால் போதும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதும் 400 கிராம் அளவுக்கு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா குழஞ்சி கொடுக்கும். தக்காளி முழுசு முழுசாக கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு நல்லா கூழாக இந்த தக்காளியை வதக்கி எடுக்கணும். மூடி வச்சு வதக்கி விடுங்க. அப்பப்போ கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா கூழாக இந்த தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க தக்காளி. அப்போ தான் வந்து அந்த தக்காளி சாதம் நல்லா சுவை கொடுக்கும். இப்போ இதில் நம்ம மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள். நெக்ஸ்ட்டு உரிச்சு வச்ச பட்டாணி இது கூடவே சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்கிற கொத்தமல்லி. இதுக்கு வந்து புதினா சேர்க்கக்கூடாது, கொத்தமல்லி கொஞ்சம் நல்லா நிறைய சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கையளவுக்கு எடுத்திருக்கேன். இதோட அதிகமாகவும் சேர்க்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். புதினா சேர்த்திங்க அப்படின்னா பிரிஞ்சு மாதிரி ஆகிடும் அந்த டேஸ்ட்டு. நல்ல ஒரிஜினல் தக்காளி சாதம் சுவை வேணும் அப்படின்னா கொத்தமல்லி மட்டும்தான் சேர்க்கணும். இப்போ கொத்தமல்லியெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இப்போ இதில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்ட பிறகு அரிசி சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாதீங்க. நம்ம இந்த டம்ளரில் தான் அரிசி அளந்தோம். இதே டம்ளரில் 1க்கு 2 டம்ளர் கணக்குக்கு தண்ணி, அதாவது சாப்பாட்டு அரிசிங்கிறதுனால நமக்கு 1க்கு 2 தான் வைப்போம், அதே கணக்குக்கு சேர்த்துக்கோங்க. நான் இதை மொத்தம் 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான உப்பையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம்.
தலை தலைன்னு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு 15 நிமிஷம் ஊற விட்டு அரிசியை இதில் சேர்த்துக்கோங்க. அரிசியும் பார்த்தீங்கன்னா 15 நிமிஷம் ஊற விட்டால் போதும். இப்போ அரிசி சேர்த்த பிறகு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா லெமன் ஜூஸ் கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டோம். இப்போ மூடி போட்டு வெயிட்டை போட்டுடலாம். இப்போ விசில் பார்த்தீங்கன்னா 2 விசில் வச்சுட்டு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சு இறக்கிடுங்க. தம்மில் வச்சு இறக்கின மாதிரி அந்த சாதம் ஒன்று ஒன்று ஒட்டாமல் நல்லா பொழு பொழுன்னு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 விசில் வச்சு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்திருக்கேன். சாதம் பாருங்கள் எந்த அளவுக்கு குழையாமல் உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. கலரும் பாருங்கள், அந்த தக்காளியோட கலர் அப்படியே அந்த சாதத்தில் படிஞ்சிருக்கு. தக்காளி கூட இந்த பச்சை பட்டாணி போட்டு இந்த சாதம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.